மணமான பெண்கள் மெட்டி அணிவது சடங்குகள் ரீதியாக அவசியம் என்று கருதப்பட்டாலும், அது ஒரு கட்டாயம் இல்லை. மெட்டி அணிவது திருமணத்தின் அடையாளமாகவும், உடல் நலத்தை பேணுவதற்காகவும், ஜோதிட ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது ஒரு பரம்பரை வழக்கம். ஆனால் கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்து இதன் கட்டாயத்தன்மை மாறுபடும். மெட்டி அணிவதின் முக்கியத்துவம். திருமணத்தின் அடையாளம். மெட்டி அணிவது ஒரு பெண் திருமணமானவர் என்பதற்கு ஒரு மங்கள சகுன அடையாளமாக கருதப்படுகிறது. உடல்நல பயன்கள். முன்னோர்கள் மெட்டி அணிவதன் மூலம் பெண்கள் உடல் நலம் பேணப்படுவதாக நம்பினார்கள். மெட்டி இருந்து தரப்படும் அழுத்தம் கால் நரம்புகளை தூண்டி கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்குவதாகவும் மாதவிடாய் சுழற்சியை சீராக்குவதாகவும் கூறப்படுகிறது. ஜோதிட ரீதியான பலன்கள். வெள்ளி சந்திரன் பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. மெட்டி அணிவதால் ஏற்படும் அழுத்தம் மன அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கும் அறிவை கொடுப்பதாகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கும் உதவுவதாகவும் நம்பப்படுகிறது. பண்பாட்டு வழக்கம். இது இந்தியாவில் பல நூற்றாண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு வழக்கம். பெண்கள் தெருவில் செல்லும்போது தலை குனிந்து சென்றால் உச்சி நெற்றியில் உள்ள வகிடு போட்டு திருமணம் ஆனவர்கள் என்பதை காட்டும். அதேபோல் மெட்டி அணிவதால் மற்ற பெண்கள் அவர்களை மரியாதையுடன் விலகி செல்வார்கள் என்று கருதப்படுகிறது. ஆகவே மணமான பெண்கள் மெட்டி அணிவது என்பது முக்கியமான பண்பாட்டு மரபு மற்றும் உடல் நல பாரம்பரியம். இருப்பினும் இது கட்டாயம் இல்லை என்பது அவரவர் தனிப்பட்ட நம்பிக்கை மற்றும் கலாச்சார பின்னணியை பொறுத்தது.